ஏம்மா, ஏம்மா, அங்க பாருங்கம்மா, நம்ம கண்ணாடிபுரத்துக்கு வந்துட்டோம்மா. யாய் யாய், குதிரை குதிரை, நிப்பாட்டு நிப்பாட்டு, ஸ்டாப் ஸ்டாப். நிப்பாட்ட சொன்னா தூக்கி போடுறியே குதிரை.
ஏ ஆண்டவா, குதிரை ஃபுட்பால் விளையாண்டு பார்த்திருக்கேன், ஆனா த்ரோபால் விளையாண்டு இப்பதாம்மா பார்க்கேன்.
அடேங்கப்பா, போன வாட்டி வரப்போ இருந்த அதே போர்டு.
இந்த கேமரா. அடே வேப்பங்குச்சி, என்னடா இது? பொட்டில இருந்து லைட் எரியுது. ஆயா, இதுதான் கேமரா. இந்த கேமராவை கண்ணாடிபுரத்துக்கு கொண்டு போப் போறேன் ஆயா. கண்ணாடிபுரத்துக்கா? அங்க எதுக்குடா? கண்ணாடிபுரத்துல உனக்கு ஒரு பல் செட்டை கொடுத்து பல்லு போன பாட்டி பல் செட்டை மாட்டின்னு ஒரு வீடியோ போட போறேன். என்ன பாட்டி, பல்லு போன பாட்டி பல் செட்டை மாட்டி டைட்டில் நல்லா இருக்கா? ஏய், எல்லாரும் இங்க பாருங்க. இதோ இந்த கேமரா பொட்டிய அந்த குத்தீஸ்வரன் கையில தான் வச்சிருந்தான். போட்டோ எடுக்கிற பொட்டி இங்க இருக்குன்னா அப்போ குத்தீஸ்வரன்
நிச்சயம் கண்ணாடிபுரத்துக்கு தான் போயிருப்பான்.
அவனை யாரு கண்ணாடிபுரத்துக்கு கூட்டு போயிருப்பா?
ஹச்சும். அட விளக்கெண்ண குத்தீஸ்வரா, உன் மண்டைய நவுத்துடா.
எப்பா மொட்டை, சாரி பா.
ஆளு 2 அடி இருக்கிறான், மண்டை மேல போட்டிருக்க கொண்டா 10 அடி இருக்கு.
எப்பா மொட்டைகளா, கண்ணு வைக்காதியப்பா, அப்புறம் உங்களை மாதிரி மொட்டை மண்டையா ஆயிர போறேன். எப்பா அப்பா மொட்டை, எப்பா பையன் மொட்டை, ஏன்பா என்ன கைய பிடிச்சு இழுத்துட்டு போறிய?
கொஞ்சம் அசந்தாலும் நீ தப்பிச்சு ஓடிட்டியனா? ஆமாடே, அந்த கண்ணாடிபுரத்தோட கிணறு பகுதி வரைக்கும் போறதுக்கு நீ உன் உதவி தேவை. அதுவும் இல்லாம இந்த கண்ணாடிபுரத்தை உருவாக்குனதே நீ தானே.
எப்பா என் செல்ல மொட்டைகளா, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளுங்கப்பா. அங்க ஏதோ பெரிய எலும்பு கூடு அரசன்னு எவனோ வந்திருக்கானா, அங்க பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குப்பா, என்ன விடுங்க.
எலும்பு கூடாவது குருவி கூடாவது. என்ன பயங்கரமா கதை சொல்றான் பாரு. இங்க பாருடா, கண்ணாடிபுரத்துல இருந்து தங்கத்தை எடுத்துட்டு வர வரைக்கும் உன்னை விட மாட்டோம்.
ஆஹா, இந்த மொட்டையில கேட்க மாட்டானுங்க. இவனுங்க மண்டை மேலேயே மத்தல வாசிச்சாதான் இவனுங்களுக்கு புத்தி வர மாட்டேங்குது. ஓ my God, என்னது இது? யபா, டபுள் மொட்டை மேல பாருங்கப்பா, நிலா லப்பர் பந்து மாதிரி செவப்பா இருக்கு.
ஒன்னும் பயப்படாத. கண்ணாடிபுரத்துல இருக்கிற தங்கத்தை எடுத்து நிலாவுக்கு நாம தங்க பெயிண்ட் அடிப்போம். அடே குத்தீஸ்வரா, சும்மா தொண தொணன்னு பேசுறத நிப்பாட்டிட்டு வாயை க்ளோஸ் பண்ணிட்டு வாடா.
எப்பா எப்பா, பார்த்து இழுத்துட்டு போங்கப்பா.
என்னடா இது, வீட்டுக்குள்ள கோலம் போட்டு மண்டை ஓட்ட வச்சிருக்காவ? பாஸ் பாஸ், அங்க பாருங்க பாஸ், எலும்பு கூடு கண்ணுல இருந்து கருப்பு புகையா வருது.
எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் என்னோட கிரகத்துல இருக்கிற பல லட்சம் பேய்களை இந்த பூமிக்குள்ள கொண்டு வர போறேன். சுலபமா சொல்லணும்னா என்னோட அரக்க கிரகத்தையும் இந்த பூமியையும் ஒன்னா இணைக்க போறேன். இந்த ரெண்டு கிரகங்களையும் இணைக்கிறதுக்காக இந்த மந்திர கோலத்துல உட்கார்ந்து நான் தியானம் செய்ய போறேன். என்னோட இந்த சக்தி வாய்ந்த தியானத்தை யாரும் கலைக்காத மாதிரி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு தரணும், புரிஞ்சுதா?
கண்டிப்பாக அரசே, உங்கள் நோக்கம் வெற்றி பெற்று இந்த பூமியில் இருக்கும் அனைத்து மனிதர்களையும் அழித்து விடுங்கள். உங்களுக்கு பாதுகாப்பா நல்ல ஆத்மாக்களான நாங்க இருக்கோம்.
ஆமா ஆமா, நாங்களும் பாதுகாப்பா இருப்போம். என்னடா?
ஆமா ஆமா.
ரொம்ப நல்லது. நீங்க எல்லாரும் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க. நான் என்னோட சக்தி வாய்ந்த தியானத்தை ஆரம்பிக்கிறேன். I praise my soul to the devil. I sell my pride to the devil of the kingdom.
பாஸ், என்ன பாஸ், எலும்பு கூடு இங்கிலீஷ்ல மந்திரம் சொல்றேன்?
யாய், கிங் ஆம்ப்ரோஸே லண்டன்காரன் தானே, அதான் இங்கிலீஷ்ல மந்திரம் சொல்றான்.
To the heart of the demon I summon my soul as a gift from the skeleton of the universe.
Pass pass, பாத்தீங்களா பாஸ், கறி கடையில காய போட்ட எலும்பெல்லாம் மேஜிக் பண்ணுது.
டை டை, மெதுவா பேசுங்கடா, எலும்பு கூட அரசனுக்கு கேட்டுற போகுது.
பாஸ் பாஸ், பயப்படாதீங்க பாஸ், அவரு தியானம் பண்றாரு, நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டாரு.
எவன்டா எங்களை அடிச்சது?
ஏய் காமெடி பீசுகளா, இங்க இருந்து அரசரோட தியானத்தை கலைச்சிடாதீங்கடா, வெளிய போங்க.
ஆ சரி சரி. அடே டக்ளஸ், கிரைண்டரு, வாங்கடா போவோம்.
To the heart of the demon I summon my soul. To the heart of the demon I summon my soul.
அடங்கொய்யால காடு காடா அலைய விடுறானுவளே.
எப்பா, நாம சரியான வழியில தானே போறோம். எனக்கு நல்லா தெரியும் அவனே, இந்த வழிதான், வா போவோம்.
போங்கடா போங்கடா, காத்து வரட்டும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
லபா, என்னப்பா சூறாவளி காத்தடிக்கு?
எப்பா, இந்த சூறாவளி காத்த பாக்குறப்போ அந்த மாய கண்ணாடி நம்ம முன்ன வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சீக்கிரம் எல்லாரும் கண்ணை மூடிக்கங்க.
ஆஹா, இந்த ரெண்டு மொட்டைகளும் வேற பயமுறுத்துறானுங்களே, பேசாம கண்ணை மூடிடலாமா? ஜிகு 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 ஜிக்கா. கருப்பு கண்ணாடி போட்டுட்டோம்ல.
சூறாவளி காத்து பயங்கரமா அடிக்குதுப்பா. அநேகமா நம்ம முன்னாடி அந்த மாய கண்ணாடி வந்திருக்குன்னு நினைக்கேன். என்ன நடந்தாலும் சரி, எக்காரணத்து கொண்டும் யாரும் கண்ணை திறந்து கண்ணாடிய பாத்துறாதீங்க. பிறகு நாம எல்லாரும் மாய கண்ணாடிக்குள்ள மாட்டிப்போம். தெரியும்டா மவனே, இந்த கண்ணாடி புறத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
அப்பா அப்பா, கண்ணை திறங்கப்பா. கண்ணை திறந்தா கண்ணாடி இருக்குன்னு பார்த்தா புதையல் புதையலா தங்கம் இருக்குதுப்பா. கண்ணை திறங்க, நாம ஜெயிச்சிட்டோம். என்னய்யா மவனே சொல்ற? ஏ அப்பா, கண்ணாடி புறத்துல இருக்கிறது எல்லாமே மாய. அங்க என்ன சத்தம் கேட்டாலும் திரும்பி மட்டும் கண்ணை திறந்து பாத்துறாதீங்க. புரிஞ்சுதுடா மவனே. என்ன நடந்தாலும் சரி, எந்த சத்தம் கேட்டாலும் சரி, சூறாவளி காத்து முடிகிற வரைக்கும் நான் கண்ணை திறக்க மாட்டேன். அப்பா, முழுசா தங்க தங்கமா இருக்குதுப்பா, சீக்கிரம் கண்ணை திறங்கப்பா. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கண்ணை திறக்க மாட்டேன்.
கண்ணை மூடிட்டு போவேண்டா கண்ணதாசன், நடந்து நடந்து போவேண்டா நடராசன்.
டேய் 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 குட்டீஸ்வரா, எங்கடா போறான்? எப்பா எப்பா, அவன் அப்புறம் போயிட்டு போறான்பா. நாம அவனை அப்புறமா தேடி கண்டுபிடிச்சுக்கலாம். நீங்க இப்ப மட்டும் சூறாவளி காத்து முடிகிற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு கண்ணை மட்டும் திறந்தாதியப்பா. அந்த குத்தீஸ்வரனை சூறாவளி காத்து முடிஞ்சதும் கவனிச்சுக்கலாம். இப்போதைக்கு அமைதியா இருங்க. அமைதியா இருங்கப்பா, காத்து அமைதியாகுது. ஏப்பா, சூறாவளி காத்து நின்னுட்டு அநேகமா அந்த கண்ணாடியெல்லாம் போயிருக்கும்னு நினைக்கேன். ஆமாடா மவனே, சூறாவளி காத்து நின்னுட்டு கண்ணை திறந்து பார்ப்போம். எடா மவனே, அந்த கண்ணாடிலாம் போயிடுச்சுடா. அப்போ வாங்கப்பா, ஓடி போன அந்த குத்தீஸ்வரனை போய் பிடிப்போம். அடே குத்தீஸ்வரா, நில்லுடா, எங்கடா இருக்க?
I summon my soul to the demon. I summon my soul to the demon. I summon my soul to the demon.